நீ இன்றியே நான் வாடினேன், உன்னினை ஒன்றையே மனம் தேடுதே. நீ இன்றியே நான் வாடினேன், உன்னினை ஒன்றையே மனம் தேடுதே. உனக்காக கவி ஒன்று நான் பாடுவேன், உன்னை காண மனம் ஏங்கி தவிக்கின்றதே. உனதாக என்னை மாற்றுவாய் தலைவா, ஒரு ராகம் நான் பாடுவேன்.
இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார். எங்கும் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று மனித வாழ்வு என்பதே அவன் வாழ்க்கையில் எதையாவது நிகழ்த்தி காட்ட வேண்டும், அதில் வெற்றி பெற வேண்டும் என்பதுதான். இந்நிலையிலே மனிதன் புரிய முடியாத கடவுளையும் அவரின் செயல்களையும் கண்டு நிறைவடைவதில்லை. ஏனெனில் மனிதன் கண்ணுக்கு புலப்படுவதையே நாடி ஓடுகிறான். ஆயிரம்தான் உண்மை கடவுளை உள்ளத்தில் வழிபட்டாலும் அவருக்கு பலிப்பீடம் கட்டி பலி செலுத்தவில்லை எனில் மனித மனம் நிறைவு கொள்ளுவதில்லை. ஆக உடலை சார்ந்த எண்ணம் கொண்ட மனிதன் பலிப்பீடத்தை, பலி இறைச்சி, உருவ வழிபாட்டை, இறை பிரசன்னத்தை உணரும் வழிகளாக மாற்றிக்கொள்ளுகிறான். இதனால்தான் கல்லையும் கடவுளாக கற்றுக்கொண்ட மனிதர்களால் மனிதர்களை கடவுளாக பார்க்க முடியவில்லை. ஏனெனில் இவர்கள் மனம் மனிதனில் இறைவனை தேடுவதை விட பலிகளில் இறைவனை நாடி தேடுகிறது. எனவேதான் இயேசு பேயை ஓட்டிய போது கூட இவன் பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் என்று அவர்களால் எடுத்துரைக்க முடிந்தது. மனிதர்கள் ஆதி முதல் இந்நாள் வரை கடவுளை அன்பாக, உள்ளத்தில் உறைபவராக, உருவமற்றவராக பார்த்தாலும் அவரை வணக்கத்துக்குரிய உருவமாக, பலி செலுத்தக்கூடிய பீடத்தில் உறைவதாக பார்த்தால்தான் அவன் கடவுளை வழிபடுகிறான் என்பதை அவனால் உணர முடியும். இந்த நிலையை களைந்தறியத்தான் அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு என்கிறார். இதில் வியப்பு என்னவெனில், அறுவடை செய்ய வேண்டியவர்களே சாதியம், தீண்டாமை, நிறவரி பிரிவினை போன்றவைகளில் வீழ்ந்து கிடப்பதால் நாம் தகுதி வாய்ந்த வேலையாட்களுக்காக உரிமையாளரிடம் வேண்டும்படி இயேசு அழைக்கிறார். எனவே பலியை அகற்றி உள்ள வழிபாடை பின்பற்றவும் அதற்காக உழைக்கிற வேலையாட்களாக மாறவும் நாம் செபிக்க வேண்டும், இறைவனிடம் செல்ல வேண்டும். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வாழ்நாளெல்லாம் உன்னை வாழ்த்தவே, உன் வாழ்க்கை வழி நான் வாழுவேன். வாழ்நாளெல்லாம் உன்னை வாழ்த்தவே, உன் வாழ்க்கை வழி நான் வாழுவேன். எனக்காக உன் ரத்தம் நீர் சிந்தியே, எனக்காக உன் உயிரை நீர் தந்தாயே. எனையாள எண்ணில் நீவா தலைவா, ஒரு ராகம் நான் பாடுவேன்.